இன்றைக்கி கத்திரிக்காய் சாதம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது பாதி வறுபட்டதும் ரெண்டு ஸ்பூன் மல்லி, பத்து மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுக்கணும். தேங்காவோட ஈரப்பதம் லைட்டாக போகிற வரைக்கும் வறுத்தா போதும். இதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் போதும். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும். இதுக்கு கத்திரிக்காயை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நீல வாக்கில் வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையும் ஒரு நாலு முந்திரியும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது வறுபட்டதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நல்லா கிளறி விடுங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். கத்திரிக்காய் எண்ணெயிலே பாதி வதங்கிடும், பாதிக்கு மேலே வெந்துடும். பாருங்கள், மூடி போட்டு வேக வச்சுருக்கேன். நான் தண்ணி எதுவும் ஊற்றலை. இப்போ இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்க போகிறோம். நான் மூணு ஸ்பூன் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா கத்திரிக்காய் இதுலேயே பாதி வெந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுட்டு ஏற்கனவே சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுருந்தா அதை சேர்த்து கிளறிக்கலாம்.
சாதம் கிளறதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. சாதம் கிளறின உடனே நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கத்திரிக்காயும் நமக்கு தெரியும், நம்ம போட்டிருக்க எல்லாமே தெரியும், வேர்க்கடலை கடலப்பருப்பு எல்லாமே நல்லா தெரியும். இப்போ நெய் சேர்த்தாச்சு. சுட சுட கத்திரிக்காய் சாதம் ரெடி. இது கூட நம்ம அப்பளம் வச்சு சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும்.